உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
Qassam brigade Jabalia, Rafah போன்ற இடங்கள்ல இஸ்ரேலுடைய துருப்புகளுக்கு எதிராக ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. இவர்கள் புதுசா ஒரு விஷயத்தை அமல்படுத்துறாங்க. என்னன்னா பாடி ட்ராப் அப்படின்னு அமல்படுத்துறாங்க. அந்த அடிப்படையில 3 ஜியோனிச துருப்புகள் மேல ஸ்னீப்பர் வச்சு சரமாரியான முறையில் தாக்குதல் நடத்தி 3 நபர்களையும் கொன்றுறாங்க ஹமாஸ் படை. ஸோ இந்த அல் கசாம் படை கொன்ன பின்னாடி அந்த 3 உடல்களை எடுக்க வர்றாங்கல்ல, இதுதான் பாடி ட்ராப். அந்த 3 உடல்களை எடுக்க வர்றவங்களை ஷூட் பண்ணி ஒன்று அரெஸ்ட் பண்ணுறது, தன் வசப்படுத்திக்கிறது, அல்லது அவர்களையும் கொலை செய்கிறது. ஸோ இது போன்ற எதிரிகளை, அதாவது தங்கள் சொந்த மக்களை இனப்படுகொலை செய்ய வரக்கூடிய இந்த எதிரிகளை வீழ்த்தக்கூடிய அடிப்படையில் இந்த பாடி ட்ராப் என்ற ஒரு விஷயத்தை புதுசாக அறிமுகப்படுத்தி அதை செயல்படுத்துறாங்க. மறுபக்கம் ஜீரோ டிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தாக்குதல் எடுத்துட்டு இருக்காங்க. அதாவது மெர்கவா டேங்க் ரொம்ப அருகில போயிட்டு இருக்கும். திடீர்னு ஒரு குழிக்குள்ள அந்த இறங்கி வந்து பக்குன்னு அந்த பக்கத்துல அந்த மெர்கவா டேங்க் மேல ஒரு பாம்பு வச்சுட்டு மீண்டும் குழிக்குள்ள போயிடுறது. வித்தின் செகண்ட் வச்சுட்டு வர்ற அந்த கேப்ல, அதாவது இங்க குழியிருந்து எந்திரிக்கும் போதே அந்த இதை எடுத்து விட்டுறணும், அந்த பாம்பு வெடிக்கக்கூடிய அந்த விஷயத்தை எடுத்து விட்டுறணும். மேல இருந்து அந்த திரியை எடுத்து விட்டு உடனடியாக அங்கே வச்சுட்டு ரிட்டர்ன் குழிக்குள்ள வரணும் வித்தின் செகண்ட். ஸோ இது ஜீரோ டிஸ்டன்ஸ் என்று சொல்லப்படுகிறது. ஸோ இந்த டிஸ்டன்ஸ்ல வந்து இன்னைக்கு ஹமாஸ் படை தைரியத்தோடு இறைவனுடைய துணையோடு நாங்கள் இந்த தாக்குதலை நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மறுபக்கம் அபு உபைதாவுடைய பேச்சுக்கு இன்னைக்கு ஜோர்டான் கட்டுப்பட்டு இருக்கு. எப்படின்னா ஜோர்டானுடைய தலைவர் இரண்டாம் அப்துல்லா கட்டுப்படலை, ஜோர்டான் மக்கள் கட்டுப்பட்டு இருக்கிறாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி அபு உபைதாவுடைய ஒரு உரையில ஜோர்டான் மக்கள் எல்லாமே நிச்சயமாக பலஸ்தீனுடைய விடுதலையில முன்னணியில வந்து செயல்படுங்கன்னு ஒரே ஒரு விஷயத்தை தான் சொன்னார். இன்றைய தேதியில ஜோர்டான் இன்னைக்கு மிகப்பெரிய போராட்டங்கள் எடுத்துட்டு இருக்கு. இரண்டாம் அப்துல்லாவுக்கு எதிராக மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு போராட்டங்களை அம்மா நகரத்தில் எடுத்துட்டு இருக்குது. ஸோ அபு உபைதாவுடைய ஒரே ஒரு பேச்சு, ஒரு அசைவுக்கு இன்னைக்கு பலாயிரக்கணக்கான மக்கள் கட்டுப்பட்டு நிற்கிறாங்கன்னா அபு உபைதாவுடைய சொல்லும் செயலும் இறைவனுக்கு பொருத்தமா இருக்கிறனால, உண்மையாக இருக்கிறனால இன்னைக்கு மக்கள்லாம் கட்டுப்பட்டு செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க முடியுது. தன்மையாக கிடைத்த செய்தி, அல் கசாம் பிரிகேடர் சமீபத்திய தாக்குதலுடைய விவரங்களை வெளியிட்டு இருக்கிறாங்க. இதுல 2 மெர்கவா டேங்க் அழிச்சிருக்காங்க, D9 bulldozer ஒன்று அழிச்சிருக்காங்க, யாசின் 105 பயன்படுத்தி, அதே மாதிரி ஷாவத் ஆன்டி டேங்க் மிஷினை பயன்படுத்தி பைத்திலாகி வடக்கு காசா பகுதிகளில் ஜீரோ டிஸ்டன்ஸ்ல கிட்டத்தட்ட 10 இஸ்ரேலுடைய துருப்புக்கள் மேலையும் மெர்கவா டேங்க் மேலையும் D9 bulldozer மேலையும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி தான் வந்த வண்ணம் இருக்கு. நேற்றைய தினம் யமனுடைய ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் மேல அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் படையை சார்ந்தவர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இதுல 10 ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் இறந்திருக்காங்கிற செய்தி வருது. அதிகாரப்பூர்வமாக இவ்வளவு நபர் தான் இறந்திருக்காங்கிற செய்தி என்பது இன்னைக்கு வெளிப்படையாக சொல்லப்படலை. ஆனால் மறுபக்கம் யமனுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய போர் தளபதியாக இருக்கக்கூடிய யஹியா சாரி 3 நடவடிக்கைகளை பத்தி இன்னைக்கு சொல்லியிருக்கிறார். 3 நடவடிக்கைகளை வந்து நேற்றைய தினம் எடுத்திருக்குது இந்த ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள். அதுல முதல் நடவடிக்கை பார்த்தீங்கன்னா MCS Alexandra என்று சொல்லக்கூடிய கப்பல் மேல தாக்குதல் வந்து அரபிய கடல்ல சென்று கொண்டிருந்த வேலையில நடத்தியிருக்காங்க. இரண்டாவது நடவடிக்கை பார்த்தீங்கன்னா கடற்படை, விமானப்படை மற்றும் ஏவுகணை படை ஆகியவை செங்கடல் வழியாக சென்று கொண்டிருந்த யானிஸ் கப்பலை நோக்கி தாக்குதல் நடத்தியிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி வெளியிட்டிருக்காங்க. மூன்றாவது நடவடிக்கை பார்த்தீங்கன்னா ஏவுகணை படையால் மேற்கொள்ளப்பட்டது. மத்திய தரைக்கடலில் பல ஏவுகணைகளுடன் இஸ்ரேலிய கப்பலான எசக்ஸ் என்று சொல்லக்கூடிய கப்பல் பயணிச்சிச்சு. ஸோ இது மேலேயும் தாக்குதல் நடத்தியிருக்கிறோம். ஸோ இந்த கப்பலுக்கெல்லாம் முன்கூட்டி எச்சரிக்கையும் கொடுத்துருக்கிறோம். எச்சரிக்கையை மீறி நுழைஞ்சனால நாங்கள் தாக்குதல் நடத்தியிருக்கோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு யமன் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் தங்கள் தரப்பில் இருக்கக்கூடிய இந்த போர் நடவடிக்கை குறித்து செய்திகள் வெளியிட்டு சாம் 7 என்று சொல்லக்கூடிய ஹமாஸ் அல் கசாம் பிரிகேட்டுடைய ஏவுகணை குறித்து பார்க்க போகிறோம். இந்த சாம் 7 பார்த்தீங்கன்னா 2 மாதத்துக்கு முன்னாடி வடக்கு காசா பகுதியில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நிலங்களில் இந்த இஸ்ரேல் செய்யக்கூடிய அட்டூழியங்களுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்டுச்சு. குறிப்பாக 2 விமானங்களை வந்து இந்த சாம் 7 தோளில் வைத்து சுமந்து செல்லக்கூடிய இந்த ராக்கெட் என்பது அடித்து வீழ்த்தி துவம்சமாக்கி இருக்கு அப்படிங்கிற செய்தியை அன்னைக்கு கேள்விப்பட்டோம். ஸோ இந்த சாம் 7 என்ற இந்த ஏவுகணை எங்கே தயாரிக்கப்பட்டது, இதோடைய ஆற்றல் என்ன அப்படிங்கிற விஷயத்த முழுமையாக இங்கே நம்ம தெரிஞ்சுக்குவோம். கடந்த மாதங்கள்ல இது அதிகமான முறையில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ சாம் 7 என்ற வார்த்தைக்கு மற்றொரு பெயர் இருக்கு, ஸ்டெர்லா என்று சொல்லக்கூடிய ஸ்டெர்லா 2 என்ற பெயரும் இருக்கு. அதே போல ஆம் 2 என்று சொல்லக்கூடிய பெயர் இருக்கு. இந்த ஆம் 2 பார்த்தீங்கன்னா சோவியத் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பேர். ஸோ இது வந்து 1968 சோவியத் யூனியன் இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் அதிகமான முறையில் பயன்படுத்தப்பட்டிருக்குது. இது ஒரு போர்ட்டபிள் ஒரு ஏவுகணைன்னு சொல்லலாம். அழகான முறையில் தூக்கிட்டு போயிடலாம். சொல்ல போனால் ஒரு சிப்பாயி ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள அவரே மேட் பண்ணிடலாம், உருவாக்கிடலாம். அந்த அளவு வந்து இது போர்ட்டபிள் ஒரு அசம்பிள் பண்ணக்கூடிய ஒரு ராக்கெட்டாக வந்து இந்த சாம் 7 காணப்படுகிறது. இன்றைய தேதியில பார்த்தீங்கன்னா இது வந்து China, Afghanistan, Cuba, Egypt, Iraq, Lebanon போன்ற நாடுகளில் 50க்கும் மேற்பட்ட நாடுகளில் பயன்படுத்தப்பட்டு கொண்டு வருகிறது. ஸோ இந்த அளவு ஆற்றல் மிக்க ஒரு ராக்கெட்டாக காணப்படுது. இதோட எடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 கிலோ காணப்படுகிறது. இதை எந்த நபர் வேணாலும் எந்த இடத்துக்கும் ஈஸியாக எடுத்துட்டு போகலாம். 10 கிலோ அல்லது 10 கிலோவுக்கு கம்மின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதோடைய டிஸ்டன்ஸ், தாக்கக்கூடிய டிஸ்டன்ஸை பொறுத்த வரைக்கும் 800லேருந்து 3200 மீட்டர் வரையும் நேரடியாக தாக்கும். வான்வழி பரப்பை பொறுத்த வரைக்கும் 1500 மீட்டர் வரையும் சென்று தாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றதுதான் இந்த சாம் 7 என்று சொல்லக்கூடிய ராக்கெட்டாக காணப்படுது. ஸோ இந்த செய்திகள் தான் இன்றைய தேதியில ஹமாசுடைய இந்த தாக்குதல் மற்றும் இந்த சாம் 7 குறித்த செய்திகள் அதிகமாக பரவக்கூடிய சமயத்துல வந்த வண்ணம் இருக்கு. இதனுடைய பல்வேறு இடங்கள், இராணுவ நிறுவனங்கள், அமைப்புகள் மற்றும் அரசாங்க ரீதியான செயல்படக்கூடிய அலுவலகங்கள் என்று பல இடங்களை இன்னைக்கு ஒரு ஹேக்கர் குழு ஹேக் செஞ்சுட்டு இருக்குது. இதை பத்தி முன்னாடி நம்ம சொல்லியிருக்கோம். அது இன்னைக்கும் தீவிரமாக செயல்படுது. பேர் கொஞ்சம் வித்தியாசமா தெரியலாம், ஆனால் இஸ்லாமிய பற்றோடு, நெறியோடு, இறை அச்சத்தோடு செயல்படக்கூடிய ஒரு பிரிகேட்டர் குறிப்பாக காணப்படுது. இதோடைய பேர் நான் சொல்லியிருக்கேன், Thomas Sankara cyber attack brigadier என்று சொல்லக்கூடிய பேர் தான் இது. இது எங்கே லொக்கேஷன், எங்கே இருந்து செயல்படுதுன்னு அக்யூரேட்டாக தெரியல. ஏன்னா மொரோக்கோன்னு சொல்லப்படுகிறது. சில சமயம் வந்து பல்வேறு நாடுகள், ஜோர்டான் போன்ற நாடுகளுக்குள்ள இருந்து கூட இது ஆக்டிவேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல செய்திகள் கொடுக்கப்படுகிறது. ஆனால் குறிப்பாக இந்த இடம் சொல்லிட்டு நீங்க மென்ஷன் செய்யப்படலை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஹேக்கர் குழு தான் இந்த தாமஸ் சங்கரா சைபர் பிரிகேட் என்று சொல்லக்கூடிய குழு. இது சமீபமாக ஒரு இடத்தை தாக்குதல் நடத்தியிருக்குது. எங்கன்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்கக்கூடிய ரோபோ டீம் ஹேக் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்தை வந்து ஹேக் பண்ணியிருக்கு. ஸோ இந்த நிறுவனத்தை ஹேக் பண்ணது இல்லாமல் கிட்டத்தட்ட 35 GB அளவிலான தகவல்கள் எல்லாமே எடுத்திருக்குது. இது அமெரிக்கா ஜியோனிச படைகளுடைய செயல்பாடுகள் என்ன, துருப்புக்களுடைய விவரங்கள் என்ன, தனிநபர்களுடைய விவரங்கள் என்னன்னு சொல்லிட்டு பல நபர்கள் பல விவரங்கள் அடங்கிய அந்த தொகுப்பு எல்லாமே கிட்டத்தட்ட 35 GB அடக்கமான அந்த விஷயங்களை வந்து இன்னைக்கு கையகப்படுத்தியிருக்கு. கையகப்படுத்திட்டு அது சொல்லுது, நிச்சயமாக பலஸ்தீன் மக்களோடு நாங்கள் இருக்கின்றோம், விடுதலை பலஸ்தீன் அமையும் வரை இது போன்ற செயல்பாடுகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும் சொல்லிட்டு இன்னைக்கு இந்த ஹேக்கர் குழு வந்து பதிவு செஞ்சிருக்கு. மேலும் வெற்றி என்பது வல்லமையும் ஞானமும் மிக்க அல்லாஹ்விடமே உள்ளது என்ற ஒரு வார்த்தையும் பதிவு செய்யுது. மேலும் கூடுதலாக அல் கசாம் பிரிகேட்டரை போலவே இன்னைக்கு ஃபைட் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ட் அமைப்பில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய போராளி குழு என்று சொல்லக்கூடிய ஒரு குழு இன்னைக்கு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு. என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னா, அது அழுத்தம் திருத்தமா சொல்லுது, இஸ்ரேலுடைய படையினால் இதுவரையும் வெற்றி என்பது சுவைக்கப்படலை. கோட்டைகளை உங்களால் கட்ட முடியுமா, அல்லது எங்களின் நிலத்தில் ஒரு கணம் பாதுகாப்பாக உங்களால் வாழ முடியுமா? நாங்கள் உங்களுக்கு பதிலடி கொடுத்து கொண்டே இருப்போம், ஆனால் எங்கள் பதில் நீங்கள் பார்த்திராத வண்ணம் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் கேட்பது அல்ல. பின்னர் விசுவாசிகள் அல்லாவின் வெற்றியில் மகிழ்ச்சி அடைந்தவர்கள் மற்றும் விசுவாசிகளின் இதயங்களை அது குணப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை ரொம்ப வீரியமா இன்னைக்கு பயன்படுத்தி இருக்கிறாங்க. அடுத்து ஈரானுடைய தலைவர் இப்ராஹிம் ரைசி பிளைட் கிராஸ்ல இறந்துட்டாரு, வானிலை ரொம்ப மோசமா இருக்குன்னு பேசி கொண்டிருந்த அந்த வேலையிலேயே அடுத்த ஒரு நிகழ்வு நல்ல வேளை நடக்கல. இறைவன் பாதுகாப்பால அந்த தலைவர் என்பவர் இன்னைக்கு வந்து சேஃபா லேண்டிங் ஆயிட்டாரு. எந்த நாட்டுல நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஆர்மேனியாங்கிற நாட்டுல நடந்திருக்கு. ஆர்மேனிய நாட்டுடைய தலைவராக இருக்கக்கூடிய பிரதமர் நிக்கோல் என்று சொல்லக்கூடியவர் வந்து பறந்துட்டு இருந்திருக்காரு ஃபிளைட்ல, ஹெலிகாப்டர்ல. பறக்கக்கூடிய சமயத்துல வானிலை ரொம்ப மோசமானனால உடனடியாக அவர் வந்து தரையிறக்கி வெளியே வந்துட்டாரு. இப்போது ஒரு நல்ல நிலையில இருக்கிறாரு, எந்தவித ஆபத்து இல்லைன்னு சொல்லக்கூடிய செய்தி வந்திருக்கு. ஸோ ஈரானுக்கு நடந்த அந்த சம்பவம் அடுத்து இந்த சம்பவம் நடக்கிறதுனால ஒரு பதற்றமான செய்தி வந்து இது வந்து பல இடங்கள்ல ஃபேக்கா பரப்பப்பட்டது. ஆனா உண்மையான செய்தி என்னன்னா, அவங்க சேஃபா லேண்ட் ஆயிட்டாங்க அப்படிங்கிறதான் வந்த செய்தியாக காணப்படுகிறது. அக்டோபர் 7க்கு அப்புறம் பலஸ்தீனில் நடக்கக்கூடிய இந்த இன அழிப்புல இஸ்ரேலும் அமெரிக்காவும் காரணமா இருக்கிறனால அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் சார்புடைய நிறுவனங்கள் எதா இருந்தாலும் பைக்காட் பண்ணணுங்கிறது உலக அளவில் எடுக்கப்பட்ட ஒரு பிரச்சாரமாக காணப்படுது. குறிப்பாக பீஸா ஹட் ஆகட்டும், இன்னும் வந்து KFC ஆகட்டும், இன்னும் பல நிறுவனங்கள் என்பது மெக்டொனால்ட் போன்ற நிறுவனங்கள் எல்லாமே புறக்கணிக்கப்பட்டது. ஸோ அந்த விஷயத்தை குறித்த ஒரு அறிக்கையை தான் இன்னைக்கு ப்ளூம்பர்க் என்று சொல்லக்கூடிய அறிக்கை வெளியிட்டிருக்கு. பர்கர் நிறுவனம் என்ன பண்ணியிருக்குன்னா, அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனம் எங்களது பொருளுடைய விலையை நாங்கள் குறைச்சிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இன்னைக்கு இறங்கி இருக்கு. ஸோ இன்னும் பல நிறுவனங்கள் எல்லாமே விலையை குறைச்சி எப்படியாவது சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணணுங்கிற முயற்சியில் ஈடுபடுது. ஆனால் இந்த இடத்துல தான் ஒரு வெற்றிடம் உருவானனால இன்னும் பல நிறுவனங்கள் போட்டிக்கு வர தயாராக இருக்கு. அதாவது இஸ்ரேல் அமெரிக்கா சார்பில்லாத பல நிறுவனங்கள் அந்தந்த நாடுகள்ல இந்த பர்கர், இந்த வந்து KFC, McDonald போன்ற நிறுவனங்களை விட அதிகமான ஒரு சேல்ஸ் காட்டணும் அப்படின்னா நம்ம யார் சார்புடைய நிலை இல்லாம உள்நாட்டு தயாரிப்பாகவும் உள்நாட்டு உற்பத்தியாளராகவும் முதலாளியாகவும் இருந்து அந்த நாட்டுல இந்த வருமானத்தை ஈட்டணும்னு சொல்லிட்டு நீங்க பல நபர்கள் போட்டிக்கு வந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியும். அடுத்து தெற்கு காசா பகுதி ரஃபாவில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல அந்த வீட்டுடைய உரிமையாளர் ஒரு கடிதம் போன்ற ஒரு விஷயத்தை ஒரு போர்டில் எழுதி வச்சுட்டு அந்த இடத்துல இருந்து எல்லாரும் வெளியேறுங்கன்னு சொன்னதுனால வெளியேறிட்டாரு. ஸோ இந்த கடிதம் என்பது இன்னைக்கு வைரலாக பரவிட்டு இருக்கு. அப்படி அதுல என்ன எழுதியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இவருடைய பேர் பார்த்தீங்கன்னா எஃப்னா என்று சொல்லக்கூடிய பேர். இவருடைய அந்த வீட்டுடைய அந்த முற்றத்தில், அதாவது முன் வாசல் முன் அந்த ஹாலுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்துல எழுதி வச்சிருக்கிறாரு. ஓ போராளிகளே, வீடு உங்களுடையது, உங்கள் கட்டளைக்கு உட்பட்டது. நான் உனக்கு கொஞ்சம் சாப்பாடு போட்டு விட்டேன். ஹீரோக்களே, உங்களுக்கு ஆரோக்கியமும் ஆரோக்கியம் உண்டாகட்டும். இது வந்து ஹமாஸ் படைக்கு சொல்லக்கூடிய வார்த்தை. உங்களுக்கு சாப்பாடு உள்ள வச்சிருக்கிறேன், சாப்பிடுங்க, நீங்க வந்து போராளிகளா இருக்கிறீங்க, நீங்கள் ஹீரோக்களாக இருக்கிறீங்க, நீங்க போராடுங்கன்னு சொல்றாரு. இஸ்ரேலுக்கு சொல்றாரு, இஸ்ரேலிய பன்றிகள் குழந்தைகளாகிய உங்களை பொறுத்தவரை உங்களுக்கு மரணம் மட்டுமே இருக்கும். உங்கள் மறைவுக்கு இன்னும் ஒரு அவகாசம் இருக்கிறது. நீங்கள் ஒரு மூலையில் பதுங்கி பயந்து போய் கோழையாக இறப்பீர்கள். நாங்கள் இடம்பெயர்ந்தோம், நாங்கள் மீண்டும் வருவோம், மீண்டும் கட்டியெழுப்புவோம், மீண்டும் போராடுவோம். இந்த வார்த்தை இன்னைக்கு அந்த வீட்டுடைய உரிமையாளர் எழுதி வச்சுட்டு வெளியே போறாருன்னா அந்த உரிமையாளருடைய மன தைரியம் எந்த அளவு இருந்திருக்கு, எந்த அளவு ஹமாஸ் படையை உறுதியா நம்பி இருக்காங்க அப்படிங்கிறது இந்த விஷயத்தின் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு கவலையான செய்தி, யூனிசெஃப் என்று சொல்லக்கூடிய ஐநாவுடைய குழந்தைகளுக்கான நிறுவனம் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கு. அல் அக்ஸா என்று சொல்லக்கூடிய மருத்துவமனை, இந்த மருத்துவமனையில புதிதாக 20 குழந்தைகள் பிறந்திருக்கு. பிறந்து சில மணி நேரங்கள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நேரத்தில் எரிபொருள் பற்றாக்குறையின் காரணமாக பிறந்த இந்த குழந்தைகளுக்கு இன்குபேட்டர் வசதிகள், இன்னும் ஆக்சிஜன் சிலிண்டர்கள், இன்னும் பல்வேறு மருத்துவ வசதிகள் எல்லாமே இல்லாமல் இருக்கிறனால உயிருக்கு இந்த குழந்தைகள்லாம் போராடிட்டு இருக்கு. அதனால தயவு செய்து சுகாதாரத்துறை அமைச்சகத்தை சார்ந்தவர்கள் இந்த இடத்திற்கு, இந்த அல் அக்ஸா என்று சொல்லக்கூடிய இந்த மருத்துவமனைக்கு எப்படியாவது உங்களுடைய உதவியில கொண்டு வந்து சேர்த்துருங்க. காரணம், பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு இருக்குது. அதே வேளையில அந்த குழந்தைகளை எங்களால் போதிய வசதி இல்லாதனால காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வருத்தமான செய்தி இன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. மறுபக்கம் இன்னைக்கு ஐநாவை சார்ந்த ஊழியர்கள் இதுவரையும் 190 நபர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த இஸ்ரேலுடைய தாக்குதல் மூலமாக. அதனால ஐநாவும் இன்னைக்கு ரொம்ப காட்டமான ஒரு சூழல்ல இருக்கு. இருக்க இருக்க ஐநாவுடைய நபர்களே இந்த இஸ்ரேல் கொலை செய்யுதுன்னா இந்த இஸ்ரேலுடைய கொடூரத்தன்மை எந்த அளவு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த இன்றைய தேதியில தான் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சிட்டு இருக்குது. இன்றைய தேதியில ஐநா ஓரளவு புரிஞ்சிருக்குது. ICC, IJC என்று சொல்லக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றங்கள், சர்வதேச நீதிமன்றங்கள் எல்லாமே இன்னைக்கு ஒரு நிலைப்பாட்டை நோக்கி நகர்ந்திருக்கு. அந்த நிகழ்வு தான், அந்த நிலைப்பாடு தான் ரஃபாவில் உடனடியாக போர் நிறுத்தம் வேண்டும், அங்கிருந்து படைகள் துருப்புக்கள்லாம் வெளியேறணும்னு சொல்லக்கூடிய அதிரடியான உத்தரவை இன்னைக்கு வெளியிட்டிருக்குது. ஸோ இந்த நிலைப்பாடு இன்னும் அழுத்தமாக செல்லக்கூடிய சமயத்தில் தான் இறப்பு விகிதத்தை என்பது குறைக்க முடியும். அடுத்து ஒரு அண்மை செய்தி, காசாவுடைய எஃபா என்ற தெருவு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹம்சா என்ற பள்ளிவாசலுக்கு பின்பக்கம் இருக்கக்கூடிய ஒரு குடியிருப்புல தாக்குதல் இஸ்ரேல் நடத்தியிருக்கு. வான்வழி தாக்குதல். இதுல 8 பச்சிளம் குழந்தைகள் இறந்திருக்கிறாங்க, பல்வேறு பெண்கள் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற அண்மை செய்தி இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. இவருடைய உடல்கள் எல்லாமே உள்ள சிக்கிட்டு இருக்குது. இன்னும் அந்த உடல்களை சரியான முறையில் எடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு வருத்தமான செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து இஸ்ரேல் ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியின் அடிப்படையில் வடக்கு காசா பகுதியில் இன்னைக்கு காலையிலிருந்து கமால் அத்வான் என்று சொல்லக்கூடிய ஒரு மருத்துவமனையை சுற்றி மிகப்பெரிய ஒரு தாக்குதலை இஸ்ரேல் தொடர்ந்து நடத்திட்டு இருக்கு. ஸோ இதில் உள்ள இருக்கக்கூடிய நோயாளிகள், பல நோயாளிகளை வெளியே இழுத்து போட்டனால சில நோயாளிகளுக்கு சில காயங்கள் இருந்தனால அவங்க தப்பிச்சு ஓடிட்டாங்க. பல நோயாளிகள் உள்ளுக்குள்ளே இப்பயும் இருக்கிறாங்க, மருத்துவர்கள் இருக்கிறாங்க. இவர்கள் உடல் ரொம்ப முடியாமல் போனனால வெளியே வர முடியாத அளவுக்கு இன்னைக்கு பாதிக்கப்படுறாங்க. ஒருவேளை இந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தி அந்த கமால் அத்வான் மருத்துவமனையை எரிக்கக்கூடிய ஒரு சூழலை நோக்கி இஸ்ரேல் போயிருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பயம் அந்த மக்கள் மத்தியில் இருக்கிறனால அந்த கமால் அத்வான் மருத்துவமனையிலிருந்து கொடூரமான சத்தங்களும் கொடூரமான கூச்சல்களும் கொடூரமான அழுகை சத்தங்களும் கேட்டுக்கொண்டே இருக்குன்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு இடத்தை சார்ந்தவர்கள் மற்றும் ஊடகங்களே இன்னைக்கு தகவல் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த அளவு இன்னைக்கு மூர்க்கத்தனமாக இஸ்ரேலுடைய படை ஒவ்வொரு மருத்துவமனையை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு. ஏன்னா சுத்தி மருத்துவமனைகள், பொது இடங்கள், வழிபாட்டு தலங்கள் என்று இன்னைக்கு அந்த நகரை முற்றுமுழுதுமாக அழிக்கக்கூடிய வேலை தான் செய்தது தவிர நேரடியாக ஹமாஸ் படையோட போரிட்டு வெற்றி பெறுவதற்கான ஒரு வேலையை கூட செய்யலை. ஸோ இந்த அடிப்படையிலேயே இவர்கள் போர் என்ற விஷயத்துல தோத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை தான் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து காசாமனை சார்ந்த டாக்டர் is என்று சொல்லக்கூடியவர் ஒட்டுமொத்தமாக தனது குடும்பத்தை இழந்த சூழல்ல கூட இன்னைக்கு தொடர்ந்து காசா மக்களுக்கு மருத்துவம் கொடுத்துட்டு இருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ இந்த நிலையில ஒரு பத்திரிகையாளராக இருக்கட்டும், ஒரு டாக்டராக ஆகட்டும், காசா மண்ணில் பிறந்துட்டாலே அவர்களுடைய படிப்பு, கல்வி, அவருடைய செயல்பாடு எல்லாமே இறைவனுடைய பொருத்தத்தில் இந்த மக்களுக்கானது என்ற அடிப்படையில் மாறிடுச்சு. ஸோ எந்த விதத்திலும் பொருளாதாரம் என்பது இங்கே இலக்கு இல்லை அப்படிங்கிறதான் இந்த டாக்டர் is இதற்கு முன்னாடி இறந்த சில நபர்கள் மற்றும் பத்திரிகையாளர்களுடைய செயல்பாடாக காணப்படுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.